வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். கப்பல் நைட்டு எவ்வளோ ஸ்பீடாக போகிறதுன்றதை வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ நம்ம ஷிப்போட ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் மைனில் சொல்லணும்னா ஒரு 25 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. இதே மாதிரி ஷிப்போட சைஸை பொறுத்து அந்தந்த ஷிப்போட ஸ்பீடு வந்து மாறுபடும். நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க எவ்வளோ ஸ்பீடாக ஷிப்பு போகும்னு. நான் போன வரையும் எங்களோட பேசஞ்சர் ஷிப்பு ஸ்பீடு வந்து மேக்ஸிமம் லேண்ட் மைனில் சொல்லணும்னா ஒரு 35 கிலோமீட்டர் ஸ்பீடு அளவுக்கு போகிற மாதிரி தான் நான் போயிருக்கேன். அதுக்கு மேலேயும் போகிற ஷிப்பும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பற்றி எதுவும் ஐடியா இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராக இருக்கும். நைட்டு செம்மையாக இருக்குல்ல. டெய்லியுமே ஒரு ஹாலிவுட் பட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கும். டெக்கில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கும் பாருங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.